Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி ரொம்ப ரொம்பவே கோவமாக அங்கே கிளம்பி போகிறாங்க ஹோட்டலுக்கு. அங்கே போனதும் மாஸ்டர் வந்து மேடம் என்ன செய்ய, என்ன ஃபுட் செய்யன்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஃபுட் வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் இந்த லிஸ்ட் இதில் இல்லவே இல்லையே, லிஸ்டெல்லாம் இல்லை அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது, லிஸ்ட் இல்லாமலாம் போக வாய்ப்பே கிடையாது, லிஸ்ட் கண்டிப்பாக இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, விருப்பம் இல்லைனாலும் நான் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா அது என் பையனுக்காக மட்டும்தான். உரிமை வந்து எல்லாருக்கும் வேணும், புரியுதுங்களா? ஒரு ஒழுங்காக வந்து எப்படி உரிமை இருக்கோ அந்த மாதிரி உரிமை போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்க செஃப் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னதும், இங்கே பார், நான் தான் இந்த ஓனர், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ செய்யணும், எதுக்காக நீ தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகிற, இப்படி இன்வால்வ் ஆகாதுன்னு ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே செஃப் வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. கோபி வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் இதை பற்றி பேசிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம், இதுக்கு மேலே இங்கே நம்மளால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க செஃப். ஒருவேளை நம்ம ஈஸ்வரியால கோபியோட ஹோட்டலுக்கு என்ன மாதிரியான நிலைமை வரப்போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.